வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்கள்லையும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாட்கள்லையும் செஞ்சு முடிப்பாரு. இருவரும் சேர்ந்து வேலை செய்து அவ்வேலையை முடித்து ரூபாய் ஆறுநூறை தங்கள் வருவாயாக பெற்றனர். எனில் ஏ மற்றும் பியின் பங்கு என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க. கொஷின் பெருசுங்க, ஆனா ஆன்சர் ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, நான் உங்களுக்கு அழகா குழந்தைங்க சொல்ற மாதிரி தான் சொல்ல போறேன். ஏ பி, ஏன்றவர்கிட்ட வேலை கொடுத்தா இருபது நாள்ல முடிப்பாரு, பின்றவர்கிட்ட அதே வேலை கொடுத்தா முப்பது நாள்ல முடிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அறுநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பிரிச்சுப்பாங்க, இதாங்க கேள்வி. கரெக்டா? ரைட். இப்போ இதை வந்து நான் ரே ரேஷியோவா கன்வெர்ட் பண்ண போறேன். ரேஷியோவா கன்வெர்ட் பண்ணா ஒன்றும் இல்லைங்க. ஏ கிட்ட இருக்கிற இருபதை பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிற முப்பதை ஏ கிட்டையும் அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிடுங்க. இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டா அது ரேஷியோவா மாறிடும். ஏன் சார் ரேஷியோவா மாற்றணும் அப்படின்னா சுருக்கலாம். இங்க பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ மூணு இஸ்டு ரெண்டு அப்படின்னு வரும். முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா கவனிங்க, இங்க பாருங்க, ஏ கிட்ட மூணு பீஸு கேக் இருக்கு, பி கிட்ட ரெண்டு பீஸ் கேக் இருக்கு. நான் என்ன பண்றேன், ஒரு கேக்கை ஆறுநூறு ரூபாய்க்கு வாங்குறேன். ஆறுநூறு ரூபாய்க்கு வாங்கி ஏ கிட்ட மூணு பீஸ் வெட்டி கொடுக்குறேன், பி கிட்ட ரெண்டு பீஸ் வெட்டி கொடுக்குறேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற மூணு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோ, இதான் கேள்வி. ஈஸியா வந்துச்சு பாருங்க. அப்போ ஒரு பீஸோட விலை தெரிஞ்சுக்கிட்டா மூணு பீஸ் எவ்வளோ ரெண்டு பீஸ் எவ்வளோன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அப்ப நான் ஒரு பீஸோட ரேட் எப்படி சார் கண்டுபிடிச்சிக்கலாம்னா, ஆறுநூறு ரூபாய்க்கு கேக் வாங்கினீங்க இல்லையா, கொஸ்டின்ல தானே கொடுத்துருக்கோம் அறுநூறு ரூபான்னு. அதை எத்தனை பீஸ் போடுறீங்க? அதாவது ஏ கிட்ட மூணு பீஸு, பி கிட்ட ரெண்டு பீஸு, அப்போ மொத்தம் அஞ்சு பீஸ் போடுறோம் இல்லையா, அந்த அஞ்சை ஆறுநூறுல வகுத்துருங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா, அப்படி வகுத்தா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஓரஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது, அப்போ நூத்தி இருபது ரூபாய். ஒரு பீஸ் நூத்தி இருபது ரூபான்னா ரெண்டு பீஸ் எவ்வளோ? ஒரு பீஸ் நூத்தி இருபது ரூபாய்னா ரெண்டு பீஸ் இரநூத்தி நாற்பது ரூபாய், அம்புடு தான். ஒரு பீஸ் நூத்தி இருபது ரூபாய்னா மூணு பீஸ் எவ்வளோ? பன்னெண்டு வந்து நீங்க மூணு வாட்டி போட போறீங்க. பன்னெண்டு மூணு எவ்வளோ வருது பாருங்க, அழகா முப்பத்தி அறுநூறு. அப்போ முந்நூத்தி அறுபது ரூபாய். அப்போ ஏக்கு முந்நூத்தி அறுபது ரூபாய், பிக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் ஆன்சர். இங்க பாருங்க, அழகா வரும், ரொம்ப ஈஸி. கேக் சாப்பிட்டுட்டே போடுற மாதிரி தான் சொல்லி கொடுக்க போறேன்.
ஃபர்ஸ்ட்டு கணக்கு என்னவோ கொஞ்சம் புரிஞ்சும் புரியாமல் இருக்கும். ஆனால் நான் நிறைய கொஸ்டின் தந்திருக்கேன், தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இந்த கேள்வி வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பதினெட்டு, பத்தொம்போதுல கேட்டிருக்கான் சத்தம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்கான், சூப்பர். அதுக்கு அடுத்தது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் பார்த்தீங்களா, இதான் மேட்ரு. குரூப் ஃபோரில் ஆல்ரெடி கேட்டால் வரக்கூடிய எக்ஸாமுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எயித்து நியூ புக்கில் இருக்குது, எயித்து புக்கில் இருக்குது, அதை கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததாக இது ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்டிருக்கான். இந்த கேள்வி எயித்து நியூ புக்கில் இருக்கு, இருபத்தி மூணுலையும் இருபத்தி ரெண்டுலையும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். எயித்து புக்லேயே ரெண்டு கொஸ்டின் இருக்கிறதால மேபி இது அப்படியே டேரெக்டாக கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதுக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சரிங்களா? மொத்தம் ஒரு எட்டு கணக்கு எடுத்துருந்துருக்கேன். எட்டு கணக்கில் கண்டிப்பாக கேட்கணும் இந்த மாடல்னா ஒரு கேள்வி டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக வீடியோ போடுறோம். எந்த டைம் வீடியோ போடுறோன்னே தெரில, ஆனால் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு கொஸ்டினாவது வர மாதிரி தேர்ந்தெடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணணும்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போட்ட உடனே வீடியோவுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், சரிங்களா? ரைட்டுங்க, ஃபஸ்ட்டு கேள்வி பார்ப்போம். கொஸ்டின் படிச்சிடுறேன், அப்புறம் நான் சொல்கிறேன், சரிங்களா? முழுக்க முழுக்க கேக் வச்சுட்டு தான், கேக் சாப்பிட்டுக்கிட்டே தான் போட போகிறோம், சரிங்களா? பதினோராவது கேள்வி. ஆல்ரெடி பத்து கேள்வி வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் நடத்தணும். மேபி அதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நடத்திருக்கோம். நம்ம யூடியூப்லேயே போய் பார்த்தா இருக்கும், சரிங்களா? பதினோராவது கேள்வி, ஏ ஒரு வேலையை பத்து நாட்கள்லையும் பி அதை பதினஞ்சு நாட்கள்லையும் செஞ்சு முடிப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஈட்டினால் அத்தொகையை எவ்வாறு பிரித்து கொள்வார்கள் அப்படின்னு கேட்டான். ஸோ இந்த மாதிரி கொஷின் வந்துட்டாவே ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு புரியறதுக்காக நான் இதில் அழகாக ஸ்டெப்பு போடுறேன். அடுத்த கொஸ்டினில் இன்னும் ஷார்ட் பண்ணிடுறேன், சரிங்களா? இப்போ ஏ கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா பத்து நாளில் முடிப்பார். பி கிட்ட அதே வேலையை கொடுத்தா பதினஞ்சு நாளில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சு ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க. இப்போ இதை பிரிச்சுக்கணும் இல்லை, அப்போ ஏவுக்கு ஏவுக்கும் பிக்கும் எவ்வளோவா பிரிச்சுப்பாங்க அப்படின்னு கேட்குறான். கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். இப்போ இதை நான் வந்து ரேஷோவாக மாற்றிக்கிட்டா ரொம்ப ஈஸிங்க. ரேஷோவாக மாற்றிட்டு இன்னும் ஈஸி. எப்படின்னா, ஏ கிட்ட இருக்கிற பத்தை பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிற பதினஞ்சை ஏ கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு நடுவில் ரெண்டு டாட் வச்சா ரேஷோவாக மாறிடும். அவ்வளோதான். இந்த ரேஷோவாக மாறிடுச்சுன்னா நம்மளால சுருக்கலாங்க. எப்படி சார் எனக்கு இது அண்டர்ஸ்டாண்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, கீழே எழுதுறேன்.
ஏ is to B இதை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம். இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, இது பெரிய விஷயம் இல்லை. ஏ is to பியை ஏ பை பின்னு எழுதலாம். அப்போ இந்த பது மேலே இந்த இது வந்து ஏன்னு வச்சுங்க, பதினஞ்சு மேலே இருக்கும். இது பின்னு வச்சுங்க, கீழே பத்து வரும். இப்போ இதை அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியும். புரியுதா? இந்த மாதிரி சுருக்கிறதுக்காகத்தான் நான் ரேஷோவை மாற்றிக்கிறேன். இப்போ புரியுதா? ஓகேங்களா? இப்போ அடிக்கலாம் இல்லையா? இருங்க, இதில் அழிச்சு விட்டுறேன். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் சொல்கிறேன். ரைட், இப்போ இதை அழிச்சிட்டு இப்போ அடிக்கலாம் பாருங்க. அஞ்சாயிரம் அடிக்கலாமா? மூவஞ்சு பாஞ்சு ஈரஞ்சு பத்து. அப்போ மூணு is to ரெண்டு, அவ்வளோதான். இந்த இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறது தான் ஸ்டெப்பு. இதை கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துருங்க. இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டோம்னே நீங்கள் மைண்டில் என்ன வச்சுங்க, ஏ கிட்ட மூணு பீஸ் கேக் இருக்கு, பி கிட்ட ரெண்டு பீஸ் கேக் இருக்கு. அதாவது கொஷின்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிப்பேன்னாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் ஒரு கேக் வாங்குறேன். கொஷின்ல என்ன மதிப்பு கொடுத்துறானோ அதை கேக்காக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேக்கு வாங்கி ஏ கிட்ட மூணு பீஸ் வெட்டி கொடுக்குறேன், பி கிட்ட ரெண்டு பீஸ் வெட்டி கொடுக்குறேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற மூணு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோ? எவ்வளோதாயா, முடிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு ஒரு பீஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சா மூணு பீஸு ரெண்டு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நான் ஒரு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும்னா மொத்த அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐநூறு அதை வச்சுக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மொத்தம் எத்தனை பீஸ் போடுறோம் பாருங்க. மொத்த அமௌண்ட்டு மொத்த பீஸ், சரிங்களா? மொத்த பீஸ்னா ஏ கிட்ட மூணு பீஸு, பி கிட்ட ரெண்டு பீஸு, அப்போ அஞ்சு பீஸ் போடுறோம். அந்த அஞ்சு அப்படியே வகுத்துருங்க. புரியுதா? இதை கூட்டிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. மொத்தம் எத்தனை பீஸ் போடுறோன்னு பார்த்தா அஞ்சு பீஸ். அப்போ அந்த அஞ்சை ஆயிரத்தி ஐநூறுரூவா வகுத்துக்கிறேன். அப்படி வகுத்தா எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு முந்நூறு ரூபாங்க. அப்போ ஒரு பீஸ் முந்நூறு ரூபான்னா ஏ கிட்ட மூணு பீஸ் இருக்கு, மும்மூணு ஒன்பது தொள்ளாயிரம் ரூபாய். ஒரு பீஸ் முந்நூறு ரூபான்னா பி கிட்ட ரெண்டு பீஸ் இருக்கு. அப்போ ஈர் மூணு ஆறு ஆறுநூறு ரூபாய். அப்போ தொள்ளாயிரம் ஆறுநூறு, ஆப்ஷன் ஏ டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எந்த ஃபார்முலாவும் கிடையாது. கட கட கடன்னு போட்டுடலாம். தெளிவாக புரியுதுங்களா சொன்னது? பயிச்சிட்டுமா? அழிச்சிட்றேன். அடுத்தது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி இன்ட்ரோல தெளிவாக பொறுமையாகவே சொல்லிட்டேன். அதனால நான் மூணாவது கேள்விக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிருங்க. மூணாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஏ ஒரு வேலையை இருபது நாட்கள்லையும் பி அதை இருபத்தஞ்சு நாட்கள்லையும் செஞ்சு முடிப்பாங்க. இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூபாய் மூணாயிரத்தி அறுநூறை ஈட்டினால் அத்தொகையில் ஏயின் பங்கு. இதுல ஏ மட்டும் தான் கேட்டிருக்கான், இல்ல சம்டைம் பி மட்டும் கேட்பான், சரிங்களா? ஸோ ஏ மட்டும் பி மட்டும் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம மெத்தேட்ல எதை கேட்டாலும் ஆன்சர் போடலாம். அதான் நம்ம ஷார்ட்கட்டோட ஸ்பெஷல். இப்போ ஏ கிட்ட ஒரு வேலை கொடுத்தா இருபது நாள்ல முடிப்பாரு.
பி கிட்ட அதே வேலையை கொடுத்தா அவர் எத்தனை நாள்ல முடிப்பாரு? இருபத்தஞ்சு நாள்ல முடிப்பாராம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பிரிச்சுப்பாங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ இதை நான் ரேஷியோ டைப்ல போட போறேன். இப்போ நான் ஒரு ஸ்டெப்பு வேகமாக போடுறேன். ஏ கிட்ட இருக்கிற இருபதை பி கிட்டையும் அப்படியே நான் பி கிட்ட எழுதிக்கிறேன். சரிங்களா? இங்கே ரேஷியோ வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பி கிட்ட இருக்கிற இருபத்தி அஞ்சை ஏ கிட்டையும் அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிங்க. புரியுதா? நான் மாத்திட்டேன். ஏக்கு நேரம், அதாவது ஏ வந்து இருபது நாளில் முடிப்பார், அதை பி கிட்ட கொடுத்துட்டேன். பி வந்து இருபத்தஞ்சு நாளில் முடிப்பார், அது ஏ கிட்ட கொடுத்துட்டேன். ஓகேவா? இன்டர்சேஞ்ச் பண்ணால் ரேஷியோவாக மாறிடும். சரியா? இப்போ சுருங்க முடிஞ்சால் சுருங்க, இன்னும் அப்படியே வச்சுங்க. சுருக்கலாம். எதில் சுருக்கலாம்னா அஞ்சாவது பல சுருக்கலாம். நாலஞ்சு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அம்புட்டு தாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, நான் இப்போ பீஸாக மாத்திட்டேன். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டா ஆன்சர் கட்ட கடன்னு போடலாங்க. பாருங்க, நான் ஒரே ஸ்டெப்லேயே சொல்லிட்டு மனசுலேயே போடலாம். சரிங்களா? இப்போ நான் மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன் சாமி. ஓகே, இதை ஏக்கு அஞ்சு பீஸ் வெட்டி கொடுக்குறேன், பிக்கு நாலு பீஸ் வெட்டி கொடுக்குறேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். பொதுவாக எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கிட்டா நான் நாலு பீஸ் எவ்வளோ அஞ்சு பீஸ் எவ்வளோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நான் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும்னா கேக்கோட மொத்த ரேட் மூணாயிரத்தி ஐநூறு. சரி, ஏவுக்கு அஞ்சு பீஸு பிக்கு நாலு பீஸ்னா மொத்தம் ஒம்பது பீஸ் வெட்டி தரேன். அந்த ஒம்போதை அப்படியே வகுத்துங்க. இப்படி நீங்கள் வகுத்துட்டீங்கன்னா வகுத்து வரக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட்டுங்க. ஓகேவா? அப்போ ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, அப்போ ஆயிரத்தி இரநூறு வரும். மூணு மூணு ஒன்பது. மறுபடியும் அடிக்கலாம். ஓர் மூணு மூணு, நா மூணு பன்னெண்டு, நானூறுபான்னு வருதுங்க. அடேங்கப்பா, ஒரு பீஸ் நானூறுபாங்க. ஒரு பீஸ் நானூறுபான்னா ஏ கிட்ட அஞ்சு பீஸ் இருக்கு. ஐநாங்க இருபது, ரெண்டாயிரம் ரூபாய். புரியுதா? அஞ்சாவோட நானூறு பெருகிட்டேன். அதுக்கு அடுத்தது பி கிட்ட நாலு பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் நானூறுபா. அப்போ நன்னாங்க பதினாறு, ஆயிரத்தி இரநூறுபா. முடிஞ்சிடுச்சு பாருங்க, எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கொஸ்டின்ல எவனை கேட்டிருக்கான் பாருங்க. கொஸ்டின்ல வந்து ஏவோட பங்கு மட்டும் தான் கேட்டுக்கிறான். ஏவோட பங்கு ரெண்டாயிரம் ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, தெளிவா புரியுதுங்களா? எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? புரிஞ்சிச்சா? இப்போ ஈஸி தானே? ஈஸி. இப்போ அடுத்த கேள்வி, அடுத்தது நாலாவது கேள்வி உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான், போடுங்க வரும். ஒரு வேலையை ஏ எட்டு நாட்கள்ல செஞ்சு முடிப்பார். அதே வேலையை பி பன்னெண்டு நாள்ல செஞ்சு முடிப்பார். அந்த வேலையை ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து முடித்து ரூபாய் இருநூறை ஒருங்கிணைத்த ஊதியமாக பெற்றால் அதில் பியின் ஊதியம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்டிருக்காங்க. அதாவது ஏ வந்து எட்டு நாள்ல முடிப்பார் ஒரு வேலையை கொடுத்தா, பி கிட்ட அதே வேலையை கொடுத்தா பன்னெண்டு நாள்ல முடிச்சிடுவாரு. இதுல ஏவும் பியும் சேர்ந்து இரநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க இந்த வேலையை முடிச்சுட்டு. அப்படின்னா
இப்போ பிக்கு எவ்வளோ பங்கு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நம்ம மெத்தடில் ஏவும் பியும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, ஏ கிட்ட இருக்கிற எட்டு பி கிட்ட கொடுத்துருங்க, பி கிட்ட இருக்கிற பன்னெண்டு ஏ கிட்ட கொடுத்துட்டு ரேஷியோ மாற்றுருங்க. அதுக்கப்புறம் சுருக்கு முடிஞ்ச அளவுக்கு சுருக்குங்க, அவ்வளோதாங்க. அப்போது இதில் வந்து இரநூறுல அந்த மொத்த மொத்த பீஸை வகுத்துட்டா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பெருகி சொல்லுங்க, முடிஞ்சிடுச்சு. நான் ஓவராலாக சொல்லிட்டேன், புரியுதா? ஆப்ஷன் ஏ எழுபத்தஞ்சு, பி எண்பது, சி எண்பத்தஞ்சு, டி தொண்ணூறு. மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இது எயித்து நியூ புக்கில் கேட்டிருக்கான். மேபி நம்ம எழுதக்கூடிய எக்ஸாமில் இது டைரெக்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏ என்பவர் தனியாக ஒரு வேலையை பத்து நாட்கள்லையும் பி ஆனவர் தனியாக பதினஞ்சு நாட்களையும் செஞ்சு முடிப்பார். அவர்கள் இந்த வேலையை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒப்புக்கொண்டனர். எனில் ஏ பெறும் தொகை டேஷ் ஆகும். ஸோ இதுவும் அதே கேள்விதான். என்ன அமௌண்ட்டு பெருசாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? போடுவோம், இதை நான் போட்டுறேன். அடுத்த கேள்வி வேணா ஹோம் மார்க் கொடுக்குறேன். இப்போ ஏ கிட்ட பாருங்க, நான் டைரெக்டாக வந்துடுறேன். ஏ கிட்ட ஏ அதாவது ஏ ஒரு வேலையை செஞ்சால் பத்து நாளில் முடிப்பார், அதே வேலையை பி செஞ்சால் பதினஞ்சு நாளில் முடிப்பார். அப்போ ஏ கிட்ட இருக்கிற பத்தை பி கிட்டையும், பி கிட்ட இருக்கிற பதினஞ்சை ஏ கிட்டையும் கொடுத்துட்றேன். சரிங்களா? கொடுத்துட்டு ரேஷியோ வச்சுக்கலாம். புரியுதா? இன்டர்சேஞ்ச் கட்டாயம், நல்லா குறிப்பிட எழுதி வச்சுங்க, மறக்காமல் இருக்கும். சரிங்களா? இப்போ ரேஷியோ மாற்றிட்டேன். சுருக்க முடிஞ்சா சுருக்கலாம். சுருக்கலான்னா இது பாருங்க, ஈரஞ்சு பத்து மூவஞ்சு பாஞ்சு மூணு is to ரெண்டு அப்படின்னு வரும். அப்போ ஏக்கு மூணு பீஸ் கேக் வெட்டி தரேன், பிக்கு ரெண்டு பீஸ் கேக் வெட்டி தரேன் இப்படின்னு வச்சுங்க. எவ்வளோக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் கொஷினில் ரெண்டு லட்ச ரூபாய். அடேங்கப்பா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கேக்கு வாங்குறாங்கடா சாமி. எத்தனை ஜீரோ? அஞ்சு ஜீரோ. கரெக்டா? கரெக்ட். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு கேக்கை வாங்கி ஏ கிட்ட மூணு பீஸும் பி கிட்ட ரெண்டு பீஸும் வெட்டி தாரேன் அப்படின்னா மொத்தம் எத்தனை பீஸு? ஏன்னா எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுட்டா ரொம்ப ஈஸிங்க. மூணு பீஸ் எவ்வளோ ரெண்டு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். நான் ஒரு பீஸ் கண்டுபிடின்னா அது நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டால் ரெண்டு லட்ச ரூபாய் கேக் வாங்கினீங்க இல்லையா, அது மொத்தம் எத்தனை பீஸ் போட்டீங்க? ஏக்கு மூணு பீஸு, பிக்கு ரெண்டு பீஸு, அப்போ அஞ்சு பீஸு. இந்த அஞ்சு அப்படியே வகுத்துருங்க. இப்படி வகுத்தா வரக்கூடிய விடை ஒரு பீஸோட ரேட் ஒரு அஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது நாற்பதாயிரம் ரூபாய். கரெக்டா? ஒரு பீஸ் நாற்பதாயிரம் ரூபாய்னா ரெண்டு பீஸ் பி வச்சிருக்காரு எண்பதாயிரம் ரூபாய். கரெக்டா? கரெக்ட். ஜீரோ அதிகம் போட்டுனா சரி ஓகே, நான் வாயில சொல்லிட்டு இதில் பார்த்துங்க. பி எண்பதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பார். ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் நாற்பதாயிரம் ரூபாய்னா மூணு பீஸு நான் மூணு பன்னெண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். சாரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான். ஆமாம் ஆமாம் கரெக்ட் கரெக்ட் ஆமாம் கரெக்ட். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம், பி வந்து எண்பதுல எண்பதாயிரம். சரிங்களா?
இங்கே பாருங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பர்ஃபெக்டாக வருதுங்க. ரொம்ப ஈஸி. புரியுதா? ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ தெளிவாயிடுச்சுங்களா? இப்போ ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கட்டுமா? கொடுத்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுவும் ஹோம்ஒர்க் தான். பதினாறாவது கணக்கு. எக்ஸ் ஒரு வேலையை பதினெட்டு நாளில் முடிப்பார், ஒய் அதை இருபத்தி நாலு நாளில் செஞ்சு முடிப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஈட்டினார். அப்போ ஒய்யின் பங்கு ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். கடகடன்னு போடுங்க பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலாயிரம், பி பதினெட்டாயிரம், சி இருபதாயிரம், டி இருபத்தி ரெண்டாயிரம். அப்படியே பாஸ் பண்ணிட்டு போட்டுருங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரிவிஷன் டைம், டக்கு டக்குன்னு போட்டுடணும். மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண பார்த்துருங்களாலாம் கேட்காதீங்க. நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ அந்த கமாண்டை எவ்வளோ ஸ்பீடாக நம்ம போடுறோன்றதை பார்க்கணும். சும்மானா வந்து அப்படியே வீடியோ பார்த்துட்டாலும் ஏறாது. புரியுதா? அது கமெண்ட் பண்ணாதான் ஓகே இந்த அளவுக்கு நம்ம டக்குன்னு முடிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எத்தனை பேர் அதை பார்த்துட்டு ரீப்ளே பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ நமக்கு என்ன வரும்? ஓ, இவ்வளோ பேர் இப்படி படிக்கிறாங்களான்னு ஒரு வெறி வரும். அதுக்காக தான். சரிங்களா? அடுத்தது பதினேழாவது கேள்விங்க. எக்ஸ் ஒய் மற்றும் இசட் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே நாலு ஆறு மற்றும் பத்து. அடடே, மூணு பேரை கொடுத்துருக்கான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மூணு பேருக்கு இன்டர்சேஞ்ச் பண்ண முடியாது. ஆமா இல்லை? இப்போ ஏபின்னு இருந்தா ஏ கிட்ட இருக்கிறது பி கிட்டையும், பி கிட்ட இருக்கிறது ஏ கிட்டையும் கொடுத்துட்டோம். ரெண்டு பேர் இருந்தா அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனா மூணு பேர் இருந்தா எப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணுவீங்க? ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? சொல்ற வாங்க. ஸோ எக்ஸ் ஒய் மற்றும் இசட் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே நாலு ஆறு மற்றும் பத்து நாட்களை முடிப்பாங்க. எக்ஸ் ஒய் மற்றும் இசட் மூவரும் ஒன்றா சேர்ந்து அவ்வேலையை முடித்து அவர்கள் முப்பத்தி ஓராயிரம் வழங்கப்படுகிறது எனில் அவர்கள் தனித்தனியாக பெறும் பங்கை காண்க. எயித்து நியூ புக்கில் கேட்டிருக்கான், இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிம்பிளாக சொல்கிறாங்க. கொஷின் பெருசாக இருக்கும், ஆனால் ஒன்றுமே இல்லை. இப்போ முதல்ல நம்ம எழுதிக்கலாம் எக்ஸு ஒய் இசட். இப்போ எக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு, ஒய் ஆறு நாலு, இசட் வந்து பத்து நாலு. சரிங்களா? இதெல்லாம் நாலு. இப்போ இது ரேஷியோ மாற்றணும். ஏன்னா ரேஷியோ மாற்றினா நான் சுருக்கிட்டு ஈஸியாக நான் என்ன பண்ணுவேன், பீஸாக வச்சுட்டு கணக்கு அசால்ட்டாக போட்டுருவேன். அப்போ இதை நான் ரேஷியோ மாற்றினா ரெண்டு நம்பர் இருந்தால், இப்போ ஏபின்னு இருந்தால் ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் மூணு பேர் வராங்க. இந்த மாதிரி மூணு பேர் வந்துட்டாங்கன்னா இதை நான் ரேஷியோவாக மாற்றணும்னா நல்லா புரிஞ்சுங்க. ரேஷியோ மாற்றணும்னா எதை கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸ் வேணும். எக்ஸை அப்படியே கை வச்சு மறைச்சிங்க. எக்ஸு அது இருக்கிற நாலு எல்லாத்தையும் கை வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு மீதிக்கிற நம்பரை பெறுங்க. பைத்தார் அறுபது, அவ்வளோதாங்க. அறுபது அவ்வளோதான். புரியுதா? ரேஷியோ வச்சுக்கிறேன். இப்போ நான் ஒய்யை கண்டுபிடிக்கணும். ஒய்யை கண்டுபிடிக்கணும். ஒய்யை அப்படியே வரல வச்சு மறைச்சிங்க. மீதி கண்ணில் தெரியுற நம்பரை பெருங்க. ஃபைவ் நாங் நாற்பது, அவ்வளோதான். அடடே. அடுத்தது இப்போ இசட்டை கண்டுபிடிக்கணும். இசட்டை கண்டுபிடிக்கணும்னா இசட்டை அப்படியே வரல வச்சு மறைச்சிங்க கீழே இருக்கிற நம்பரோட. மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருங்க. நாலு ஆறு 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 பன்னெண்டு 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 இருபத்தி நாலு, அம்புட்டு தான் இருபத்தி நாலு. அவ்வளோதாங்க. பாருங்க, ரேஷியோ மாறிடுச்சு. அதாவது நீங்கள் எதை கண்டுபிடிக்கணுமோ, இப்போ எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா எக்ஸுக்கிற நம்பரு எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி நம்பரை பெருகணும், மீதி கண்ணில் தெரிகிற நம்பரை பெருகணும். சரிங்களா? அதே மாதிரி ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா ஒய்யை அப்படியே வரலோட வரல வச்சு மறைச்சிக்கிட்டு மீதி கண்ணில் தெரிகிற நம்பரை பெருகணும். இசட்னா இசட் அப்படியே வரல வச்சு மறைச்சிக்கிட்டு மீதி கண்ணில் தெரிகிற நாலு யாரையும் பெருகணும். அவ்வளோதாங்க. சரிங்களா? புரியுதா? இது மூணு வந்தால் தான், ரெண்டு வந்தால் ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். சுருக்கிறேன். இதில் பாதி முப்பது, இதில் பாதி நான் இருபது, இதில் பாதி பன்னெண்டு. மறுபடியும் சுருக்க முடியுமான்னா சுருக்க முடியும். நான் பாதி பாதியே மனசில் மாற்றிக்கிறேன். முப்பதில் பாதி பதினஞ்சு, இருபதில் பாதி பத்து, அதுக்கப்புறம் பன்னெண்டில் பாதி ஆறு. இதுக்கப்புறம் இதை சுருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாதுங்க. ஏன்னா இது ஆறு பத்து பதினஞ்சுன்னு இருக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ எக்ஸ் கிட்ட பதினஞ்சு பீஸ் கேக் இருக்கு, ஒய் கிட்ட பத்து பீஸ் கேக் இருக்கு, இசட் கிட்ட ஆறு பீஸ் கேக் இருக்கு. சூப்பருங்க. இது வரைக்கும் புரியா? ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? இப்போ நான் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு கேக் வாங்கிட்டு வரேன். கேக் வாங்கிட்டு வந்து எக்ஸுக்கு பதினஞ்சு பீஸ் வெட்டி பதினஞ்சு பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன், ஒய்க்கு பத்து பீஸ் வெட்டி கொடுக்குறேன், இசட்டுக்கு ஆறு பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன். அப்படின்னா எக்ஸ் கிட்ட இருக்கிற பதினஞ்சு பீஸ் எவ்வளோ, ஒய் கிட்ட இருக்கிற பத்து பீஸ் எவ்வளோ, இசட் கிட்ட இருக்கிற ஆறு பீஸ் எவ்வளோ? இதான் கேள்வி. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட். இப்போ எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கிட்டா எக்ஸ் கிட்ட இருக்கிற பதினஞ்சு, ஒய் கிட்ட இருக்கிற பத்து, இசட் கிட்ட ஆறு பீஸ் எவ்வளோன்னு ஈஸியாக போட்டுற முடியும். நான் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் மொத்த ரேட் முப்பத்தோராயிரம், அதில் மொத்த பீஸை வகுத்துங்க. இது ஒரு பதினஞ்சு, இது ஒரு பத்து, இருபத்தஞ்சு, ஒரு ஆறு, முப்பத்தொன்று. அப்போ மொத்தம் முப்பத்தி ஒரு பீஸு அப்படியே டைரெக்டாக வகுத்துறேன். சூப்பர்பா. இந்த முப்பத்தொன்று முப்பத்தொன்று கேன்சல், ஆயிரம் ரூபாய். ஆடா ஆடா ஆடா. கொஷின் தான் பெருசு, பட் ரொம்ப ஈஸி. ஒரு பீஸ் ஆயிரம் ரூபாய்னா எக்ஸ் கிட்ட பதினஞ்சு பீஸ் இருக்கு, அப்போ பதினஞ்சாயிரம். ஒய் கிட்ட பத்து பீஸ் இருக்கு, அப்போ பத்தாயிரம். இசட் கிட்ட ஆறு பீஸ் இருக்கு, அப்போ ஆறாயிரம். முடிஞ்சிருச்சு. வாங்க ஆன்சர் பார்ப்போம். வந்து பாருங்க, பதினையாயிரம், பத்தாயிரம், ஆறாயிரம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு வாட்ச். சூப்பர்பா. அடுத்தது வந்து இது நீங்களே போறீங்களா? இப்போ நான் சொன்னது புரியுது இல்லையா? ஜஸ்ட் அந்த மூணு மூணு நம்பர் இருந்தால் என்ன பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சு போடுங்க, கரெக்டாக வரும். பதினெட்டாவது கொஸ்டின் ஓமா இருக்குங்க. ஏ, பி மற்றும் சி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே மூணு கமா ஆறு கம் ஆறு மற்றும் எட்டு நாட்களில் முடிப்பாங்க. ஏ, பி மற்றும் சி மூவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்கள் ரூபாய் பதினையாயிரம் ஆயிரத்தி ஐநூறு சாரி ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படுகிறது எனில் அவர்கள் தனித்தனியாக பெறும் பங்கை காண்க அப்படின்னு கேட்டான். கண்டிப்பாக ஈஸி தான், போட்டுருங்க. ஆப்ஷன் ஏ எட்டாயிரம் நாலாயிரம் மூணாயிரம், பி நாலாயிரம் எட்டாயிரம் மூணாயிரம், சி மூணாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம். எல்லாமே ஆயிரம் சொல்கிறேன்னா அட லூசு பையில, நான் ஏன்டா நூறு தாங்க, சாரிங்க எல்லாம் சாரி, நான் நூறு தான், மன்னிச்சிங்க. ஆப்ஷன் ஏ வந்து எட்நூறு நானூறு முந்நூறு, ஆப்ஷன் பி வந்து நானூறு எட்நூறு முந்நூறு, எல்லாம் ஆயிரக்கணக்கில் பார்க்கவே இங்கேயும் ஆயிரமாக தருது கணக்கு. சரிங்களா? அடுத்தது ஆப்ஷன் சி முந்நூறு நானூறு எட்நூறு, டி வந்து எட்நூறு முந்நூறு நானூறுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டேன், அழகாக போடுங்க. ஆப்ஷன் ஏவா பியான்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இந்த டைப்பில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது. இதை பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது ஒரு மடங்கு பார்த்துருவோம், பர்சன்டேஜை பார்த்துட்டாவே போதும், டைம் அண்ட் ஒர்க்கு முடிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye brother and sister.